உம்பளச்சேரிஇன நாட்டு மாட்டு பண்ணை யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரிஇன இரண்டாம் ஈற்று சினைப்பசுங்க. இந்த சினைப்பசு பார்த்திங்கன்னா இன்னும் 30 நாட்களில் கன்று ஈனுங்க. சுழி சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு தவறான சுழிகளும் கிடையாதுங்க. நல்ல குணங்க. ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் வரைக்கும் பிடிக்கலாம். மிக மிக அமைதியான குணங்க. நல்ல ஒரு பால் வழி பசுனே சொல்லலாங்க. பசுவும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு தெளிவான உடலமைப்புனே சொல்லலாங்க. நல்ல உயரம், நல்ல நீளம், கொம்பமைப்பெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு உச்சி கொம்பமைப்பாக இருக்குங்க. திமிழமைப்பு நல்ல ஒரு ஏற்ற திமிழமைப்போட உடல்வாகில் எந்த ஒரு குறையும் கிடையாதுங்க. நல்ல ஒரு தெளிவான பசுங்க. நிறக்குறியில் நல்ல ஒரு தெளிவான நிறம்னே சொல்லாங்க. அடையாளங்களும் நல்ல அடையாளங்க. பின்னாடி ஒரு நல்ல மறை அமைப்பு இருக்குங்க. நல்ல பால் தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய பசுங்க. ஒரு நாள் பால் அளவு அப்படின்னு பார்த்திங்கனாலே 4.5 லிட்டர் வருங்க. நல்ல பால் வழி பசுங்க. மாடு சினையில் இருக்கும் போதே நல்ல மடி அமைப்பு, நல்ல பையாட்டம், நல்லா மடி அமைப்போடு இருக்குங்க. பசுவும் நல்ல ஒரு தெளிவான பசுனே சொல்லலாம். முகலட்சணமாக இருக்கட்டும், உடல் அமைப்பாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே எந்த ஒரு குறைகளும் இல்லாத பசுங்க. நல்ல தெளிவான உடல் தரத்தில் நல்ல ஒரு லட்சணமான பசுவாக இருக்கணும். அமைதியான குணத்தோடையும் இருக்கணும். நல்ல பால் தேவையை பூர்த்தி செய்கிற மாதிரியும் இருக்கணும். நல்ல ஒரு தரமான சினை பசுவாக எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த பசுவை தேர்வு செய்யலாங்க. பசு பார்த்திங்கன்னா மிக மிக அமைதியான குணங்க. யார் வேணாலும் பிடிக்கலாம். குழந்தைகள் வரைக்கும் பிடிக்கலாம். ஆண்கள், பெண்கள், முதியோர் வரைக்கும் பிடிக்கலாங்க. எந்த ஒரு வெறிப்பும் இருக்காது. வேத்தாள்களை பார்த்து மிரள்றது அதெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. மிக மிக அமைதியான குணத்தில் நல்ல பசுங்க. இந்த பசு இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரிஇன நாட்டு மாட்டு பண்ணை, நாகப்பட்டினம் மாவட்டம், வேதாரண்யங்க. தொடர்பு எண் பார்த்திங்கன்னா 9751583840ங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல விற்பனை பதிவில் சந்திப்போம்.